Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் மெய்யழகன் மூவி. இந்த படத்தை பிரேம்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கார்த்தி, அரவிந்த் சாமி, ராஜ்கிரண், ஸ்ரீதிவ்யா, தேவதர்ஷினி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு கோவிந்த் வசந்த் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துக்கு சூர்யா மற்றும் ஜோதிகா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து தேவாரா பார்ட் 1 மூவி. இந்த படத்தை கொரட்டல சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல என்டிஆர், சைப் அலிகான், ஜான்வி கபூர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து விஜய் ஆண்டனி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஹிட்லர் மூவி. இந்த படத்தை டானா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் ஆண்டனி, ரியாஸ்மன், கௌதம் வாசுதேவ் மேனன், ரெடின் கிங்ஸ்லி, ஆடுகளம் நரேன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விவேக் மற்றும் மெர்வின் மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து சதீஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் சட்டம் என் கையில் மூவி. இந்த படத்தை சச்சி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சதீஷ், அஜய்ராஜ், மைம் கோபி, ரித்திகா, KPY Satish இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜோன்ஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் போன வாரமே ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. பட் ஒரு சில காரணத்தினால இந்த படம் போன வாரம் ரிலீஸ் ஆகல. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து பிரபுதேவா நடிப்பில் ரிலீஸ் ஆகும் பேட்டர் ஆப் மூவி. இந்த படத்தை சீனு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரபுதேவா, வேதிகா, விவேக் பிரசன்னா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு டி இமான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மியூசிக்கல் கலந்த காமெடி டிராமா மூவி. அடுத்து தில்ராஜா மூவி. இந்த படத்தை வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் சத்யா, செரின், வனிதா, இமான் அண்ணாச்சி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அம்ரேஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.